சிலை கடத்தல் வழக்கில் பிணை பெற்ற ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி பொன் மாணிக்கவேல் கடவுச்சீட்டை ஒப்படைக்க உச்சநீதிமன்றம் ஆணை. நீட் தேர்விலிருந்து விலக்கு பெற எடப்பாடி பழனிசாமி, தமிழிசை ஆகியோர் அரசுக்கு உதவ வேண்டும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேச்சு. பகல்காம் தாக்குதலுக்கு தக்க பதிலடி நிச்சயம் கொடுக்கப்படும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதி. கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. மயிலாடுதுறை அருகே சூறை காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக நூறு ஏக்கர் பரப்பளவிலான வாழைகள் சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலை. தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு இனி ஒருபோதும் விலகப் போவதில்லை என பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் திட்டவட்டம். பொள்ளாச்சி அருகே டாப் ஸ்லிப் பகுதியில் மலையேற்றத்தில் ஈடுபட்ட கேரளாவைச் சேர்ந்த மருத்துவர் அஜால் சைன் மூச்சு திணறி உயிரிழப்பு. கூடலூர் அருகே உள்ள நெலாக்கோட்டையில் சுவரை உடைத்துக் கொண்டு காட்டு யானை வீட்டிற்குள் புகுந்ததால் பொதுமக்கள் அச்சம். விருதுநகர் மாவட்டம் வத்ராயிருப்பில் மனைவியை கொலை செய்துவிட்டு தலைமறைவான கணவர் மாரியப்பனுக்கு காவல்துறை வலைவீச்சு. பெரம்பலூர் அருகே போலி நகைக்கடன் ஆவணங்கள் தயாரித்து ஒரு கோடி ரூபாய் மோசடி செய்த வங்கி ஊழியர் ஆகாஷ் ஷவுகான் கைது.